இது நாள் வரையிலும் பல சங்கடங்களை சந்தித்து வந்திருக்கீங்க ரொம்ப கஷ்டத்தை நிறைய இயல்பாகவே பல பிரச்சனைகளை சந்தித்துட்ருக்கீங்க இருக்கீங்க அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள் ஏற்பட போகுதுங்க இதை நீங்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு அதனுடன் நீங்கள் பயணம் பண்ணும்பொழுது இப்படி இருங்க இதை செய்யுங்க இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்பொழுது அதையெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணும் பொழுது அதில் இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்மறை ஆற்றல்கள்லாம் போய் நேர்மறை எண்ணங்கள் உங்களுக்கு வரும் நேர்மறை ஆற்றல்கள் உங்களுக்கு செயல்படக்கூடியதாக அமையுது அதனால தான் நான் சொல்றேன் வரக்கூடிய பதிவுகளும் உங்களுக்கு இந்த மாதிரியான அமைப்பு தான் இருக்கும் நீங்க ஏற்கனவே எனக்கு வந்து சொன்ன பதிவுகளில் நல்லபடியாக இருக்குதுங்க உங்களோட பதிவை பார்த்து எனக்கு பல மாற்றங்கள் ஏற்பட்டுருக்கு நீங்க சொல்வதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை சரியான முறையே எங்களுக்கு வழிநடத்தி நடத்தி செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படுதுங்க அப்படிலாம் சொல்றீங்க இல்லையா அது தாங்க உங்களுக்கு வாழ்வாதாரத்தை மாற்றி அமைக்கக்கூடிய தருணங்களா மாறுது சிம்ம ராசிக்காரர்களே நீங்கள் ஒரு ராசி மட்டும் இல்லைங்க நீங்க ஒரு அடையாளம் ஒரு சிம்மம் நடந்து போகும்போது அது சத்தம் போட தேவையில்லை அதை போல நீங்கள் நடைத்தான் ஒரு அடையாளம் நீங்கள் அதை செய்தால் எதை செய்தாலும் அந்த செயல் எல்லாம் ஒரு அடையாளமாக இருக்குங்க அந்த அளவிற்கு சிம்ம ராசிக்காரர்கள் இருப்பாங்க அதே போல உங்கள் வாழ்க்கையிலும் இப்போ ஒரு புதிய அடையாள மாற்றம் வரப்போகுது இது சின்ன மாற்றம் இல்லை இது உங்கள் வாழ்க்கையிலேயே மேலே தள்ள போகும் பெரிய மாற்றம் தாங்க அடுத்த கட்ட நகர்வு மேலே போய்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க உங்கள் வாழ்வாதாரத்தின் சிறப்புமிக்க காலமாக இந்த காலம் பிரபஞ்சத்தின் மூலமாகவும் கிரகத்தின் மூலமாகவும் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நல்ல ஒரு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்பாகவும் வாழ்க்கையின் வாழ்வாதாரத்தை மாற்றி அமைத்து எல்லா விதத்திலும் முன்னோடியாக இருக்கக்கூடிய அமைப்பையும் சிம்மராசிக்கு கொடுக்கக்கூடிய காலம் இந்த காலம் அற்புதமான காலங்கள் சிம்ம ராசிக்கு இப்போ கிரக பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது சூரியன் உங்கள் அதிபதிங்க சிம்மத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் அப்போ உங்களுடைய நிலைமை எப்படின்னு பார்த்திங்கன்னா அதிகார தோரணையோடு இருக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க எப்பையும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேச்சுக்கள் அந்த இடத்தில் நிலைத்து இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும் அப்படி இருக்கும் பொழுது இப்போ சூரியன் உங்கள் பக்கம் இருக்கிற நேரம் அப்போ நீங்கள் உங்கள் பேச்சு எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசுகிற ஒரு வார்த்தை கூட சத்தியமாக மாறக்கூடிய தருணமாக இருக்கும் அதே போல் அது சக்தியாகவும் இருக்கும் வேலை அதிகாரம் பதவி தலைமை பொறுப்பு இது எல்லாமே உங்கள் கைக்கு அடியில் வரப்போகுதுங்க உங்கள் கைக்குள்ளே இருக்கும் சொல்லப்போனால் கைக்கு அடியில் வருதோ இல்லை கைக்குள்ளே கெட்டியமாக பிடித்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் ஒரு வேலையாக இருந்தாலும் சரி பொறுப்பாக இருந்தாலும் சரி பதவியாக அதிகாரம் செய்யக்கூடிய தலைமை பண்பு வகிக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி அத்தனையும் உங்களை தேடி வரக்கூடிய காலம் இது சிலருக்கு உங்க பேரை கேட்டாலே அந்த இடத்துல வந்து ஒரு நிம்மதி கிடைக்கும் மற்றவங்களுக்கெல்லாம் இவங்க வராங்களா அவங்க வந்தாலே அந்த இடத்த சரியாக மாத்திடுவாங்க அவங்க அந்த இடத்தை சரியாக பயணம் சொல்லிடுவாங்க கரெக்டாக நமக்கு வந்து சர்ச் பண்ணி சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு சிம்ம ராசி ஒரு இடத்தில் இருந்தால் அந்த இடமே எல்லோருக்கும் சத்தியமாக சாதகமாக அமையக்கூடிய தருணமாக மாற்றி அமைச்சு கொடுக்கக்கூடிய அமைப்பை சூரியன் உங்களுக்கு தராருங்க ஏன்னா சூரியன் தான் உங்கள் ராசிநாதன் போது சூரியன் மற்றவர்களுக்கு நல்லதை செய்யக்கூடியவர் அதே போல தான் ஒரு இடத்துல ஒரு சிம்ம ராசி இருக்காங்கன்னா அந்த இடத்தில் மிகவும் நிறைய நன்மைகள் நடைபெறக்கூடியதாகத்தான் இருக்கும் இதை பார்க்கும் பொழுது உங்களுக்கு சாதாரண விஷயம் கிடையாதுங்க ஒரு லீடர்ஷிப் பெரிய தலைமையை வகிக்கக்கூடிய ஆட்களாக மாறிடுவீங்க இதுதாங்க உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு இப்போ தரக்கூடிய தருணமாக இருக்குது சந்திரனை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவர் எப்படி சூரியன் எப்படி ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்தாரோ அதே போல மனசுக்குள்ள ஒரு சந்தோஷத்தையும் வெளிச்சத்தையும் கொடுக்குறவர் சந் சந்திரன் சூரியன் வந்து வெளி உலகத்திற்கு உங்களை ஒரு ஆளாக காமிக்கக்கூடிய அமைப்பை கொடுத்தார் ஆனால் சந்திரன் உங்கள் மனதிற்கு ஒரு தெம்பை கொடுக்கக்கூடியவர்களாக மனதளவில் நீங்கள் ராஜாவாக இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறவர் சந்திரன் குடும்ப சூழ்நிலையாக இருக்கலாம் வேலையாக இருக்கலாம் கூட பழகியவர்கள் நட்பு உறவு ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு அந்த குழப்பங்கள் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும் ஆனால் அது ஒரு குழப்பம் இல்லைங்க அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும் அது வந்து சிந்திக்கிறீங்க அதை பற்றி நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க இதெல்லாம் நமக்கு சாதகமாக சாதகமான பலன்கள் கிடைக்குமான்னு ஒரு சிந்தனையோடு இருக்கீங்க இல்லையா இது தாங்க உங்களை முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய தருணமாக மாற்றி அமைச்சு கொடுக்குறாரு சந்திரன் உங்கள் மனசுக்கு ஒரு அமைதி கிடைக்க போகுது முதல்ல அமைதி வந்துவிட்டாலே அடுத்த கட்டம் நம்ம என்ன செய்யணுன்ற எண்ணம் வந்துடும் உங்கள் பழைய மனவேதனைகளை எல்லாம் மெதுவாக குறையக்கூடிய தருணம் படிப்படியாக கொஞ்சம் மனசுக்குள்ளே இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கிடும் நீங்கள் உங்களை இன்னும் நம்பக்கூடிய தருணமாக மாற்றிக்கிறீங்க உங்களுடைய எண்ணங்கள் உங்களுக்கு சாத்தியமாக நல்லது தருன்ற நம்பிக்கையை உங்கள் மனசே உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும் எல்லா விதத்திலும் உங்களுக்கு சிறப்புமிக்க பிரகாசமிக்க ஒரு காலத்தை உங்களுக்கு சந்திர பகவான் கொடுப்பது ஒரு சிறப்புமிக்க ஒரு காலம்தாங்க அதே போல் குரு பகவானை பார்க்கும் பொழுது சிம்ம ராசிக்கு ஒரு புதிய திசையாக அவர் இருக்காருங்க நிறைய மாற்றத்தை தராரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி தராருங்க பெரும்பாலும் எதிர்பார்க்காத சில நேரத்தில் இது வரக்கூடியதாக இருக்கும் நீங்கள் எதிர்பார்க்கவே மாட்டீங்க அந்த மாதிரியான ஒரு நல்ல வாய்ப்பு ஏற்கனவே நினச்சிருப்பீங்க இது நமக்கு கிடைச்சா இருக்கும் அப்படின்ட்டு ஆனால் கிடைக்காதுன்ற எண்ணமும் இருந்ததுனால அதை விட்டுட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டே இருந்திருப்பீங்க ஆனால் இப்போ அதெல்லாம் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு வரக்கூடியது நீங்கள் நிலைக்காதது அத்தனையும் நடைபெறக்கூடியதாக இருக்குது இந்த காலத்தில் பெரிய ஒரு மாற்றம் இருக்குது பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய ஒரு ஆளுமை திறமையும் உங்களுக்கு இருக்கும் பெரிய மனுஷங்களுடைய சந்திப்பு கிடைக்கும் அவங்க மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றம் கிடைக்கும் அது ஒரு வாழ்க்கையில் மறக்க முடியாத தருணமாக கூட அமையலாங்க இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பு மிக்கதாக இருக்குது குரு பகவான் கொடுக்குறார் இந்த அமைப்பானது உங்களுக்கு வாழ்க்கையை முற்றிலுமாக மாற்றக்கூடிய தருணமாக இருக்குதுங்க நினைத்து பார்க்காத சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குது வேலை கல்வி தொழில் எந்த துறையாக இருந்தாலும் குரு பகவான் உங்களுக்கு உயர்வான ஒரு மாற்றத்தை கொடுக்குறாருங்க படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கிறீங்க படிப்பு அவங்களும் அந்த இடத்துல உயர்வை பெறக்கூடிய தருணமாக இருக்குது வேலையாக இருந்தாலும் சரி சொந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் இல்லை நான் வேலைக்கு தான் போகிறேன்றவங்களாக இருந்தாலும் சரி அந்த இடத்தில் உங்களுக்கான மரியாதையும் உங்களுக்கான உயர்வும் கிடைக்கக்கூடிய அமைப்பை குரு பகவான் கொடுப்பது சாத்தியமான ஒன்றுங்க ஆனால் இதெல்லாம் உடனே தெரியுமானால் இல்லை அது கொஞ்சம் நாள் ஆக ஆக அந்த கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு படிப்படியாக முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய தருணமாக மாற்றி அமைச்சே உங்களுக்கு குரு பகவான் கொடுக்குறாரு மனதுக்குள் ஒரு தெம்பும் தைரியத்தை ஏற்படுத்தும் பொழுது எது எப்படியாக இருந்தாலும் அதை அத்தனையையும் உங்களால் வெல்லக்கூடிய தகுதி வளரக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுடுதுங்க செவ்வாய் பகவானை பொறுத்த வரையிலும் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேரிய மிக பெரிய செயல் சக்தியாக தரப்போகிறாருங்க இந்த கால உங்களுடைய செயல்கள் எல்லாம் பெரிய பலன்கள் தரக்கூடியதாக இருக்கும் சிலருக்கு திடீர் வேலை வாய்ப்பு கிடைக்கும் பணச் சுமையெல்லாம் குறையக்கூடிய தருணங்களாக இருக்கும் பொறுப்புகள் பெரிய புத பதவிகள் பெரிய பொறுப்புகள் தலைமை பண்புகளாக வரக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது செவ்வாய் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்ல ஆரம்பிச்சிட்டார் உங்களுக்கு இப்போ நினைக்கிறது எல்லாம் நடக்கும்ப்பா அப்படிங்கிறத தெளிவாக சொல்லக்கூடிய அமைப்பை செவ்வாய் பகவான் கொடுப்பது உங்களுக்கு சாதகமான பலன்கள் நீங்கள் இப்போ எதை நினைச்சாலும் அதையெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பை செவ்வாய் கொடுப்பது சிறப்பான ஒன்று பயம் இல்லாமல் இருக்கலாம் முதல்ல பயத்திலிருந்து வெளியே வரக்கூடிய தருணத்தை செவ்வாய் கொடுக்குறார் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா சிம்மராசி நான் பயப்படவே மாட்டேன் தைரியம் அப்படின்னு சொன்னாலும் மனதினால் ஏதோ ஒரு பிரச்சனை சங்கடம் கடன் அதெல்லாம் இருக்கும் பொழுது பயம் இருந்துக்கிட்டு இருக்கும் அந்த பயம் எல்லாம் இப்போ தீரக்கூடிய தருணமாக மாறுதுங்க இனி எனக்கு பயம் கிடையாது எல்லாத்தையும் நான் சரி பண்ணிவிடுவேன் எனக்கான வழிவகை ஏற்படுத்துச்சுன்னு சொல்லிட்டு உங்கள் வாழ்வாதாரத்தை மாற்றி அமைத்து கொள்ளக்கூடிய தருணத்தை செவ்வாய் பகவான் கொடுப்பது உங்களுக்கு சிறப்பான ஒன்று தாங்க சுக்கிரனை பொறுத்த வரையிலும் இப்போ பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்கு ஒரு அழகான சமநிலையான மனதை தராருங்க மனசுக்குள்ள எந்தவித சலனமும் இல்லாமல் நிம்மதியாகவும் சமநிலையோடு இருக்கக்கூடிய ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குறார் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அன்பு ஏற்படும் உறவுகள் ஏற்படும் இதனாலேயே உங்களுக்கு மன உறுதி தரப்போகுதுங்க மன உறுதியும் வரும் எல்லோருடைய சப்போர்ட் கிடைக்கும் பொழுது மன உறுதி ஏற்படும் சிலருக்கு பழைய உறவுகள் திரும்பி வரக்கூடிய தருணமாகவும் இருக்குது சிலருக்கு புதிய உறவுகளும் ஏற்படக்கூடிய தருணமாகவும் இருக்குது திருமணம் செய்யக்கூடியவர்கள் வயசில் இருக்கிறீங்க அப்படின்னா இப்போ புதிய ஒரு உறவுகள் உங்களுடன் வந்து இணையக்கூடிய தருணம் இருக்கும் அதன் மூலமாக பல உறவுகள் உங்களை வந்து சேர்ந்துடும் அப்போ உங்களுக்கு நிறைய நல்ல நம்பிக்கையும் நல்ல பலன்களும் கிடைக்கக்கூடியது புதிய முயற்சிகள் எல்லாம் பலன் தரக்கூடியதாகவும் மாறுதுங்க சிம்மத்தை பொறுத்தவரையிலும் நீங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் உங்களுக்கு வந்து பலன் தரக்கூடியதாக இருக்கும் அந்த இடத்தில் உங்களுக்குரிய மரியாதை உங்களுக்குரிய நியாயமாக கிடைக்க வேண்டிய அத்தனையுமே கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்குது எல்லாருடைய மனசுலேயே நீங்கள் பேசும்பொழுது இடம் பிடிச்சிருவீங்க எல்லாருக்கும் பிடிக்கும் நீங்கள் பேசினாலே அந்த அளவிற்கு நியாயமாக சரியாக பேசுகிறீங்க நல்ல ஒரு அழகாக நான் பேசும்போது நகைச்சுவையாக கூட சில விஷயங்களை எளிமையாக சொல்லக்கூடிய திறமை எல்லாம் சிம்மத்துக்கு இருக்குங்க நல்ல ஒரு மாற்றம் தரக்கூடிய தருணமாக இப்பொழுது உங்களுக்கு இறப்பது சிறப்பான ஒன்று தாங்க சனி பகவான் இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன தாமதம் கொடுக்கலாங்க சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் காலதாமதமாக கூடிய அமைப்பு இருக்கலாம் ஆனால் அது வந்து தாமதம் அப்படின்றதுனால மனசு கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டமாகவோ வழியாகவோ இருந்தாலும் அதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க சில விஷயங்கள் உங்களுக்கு மெதுவாக நடப்பது பலன் பல மடங்கு லாபமாக இருக்கும் வேகமாக செயல்பட்டால் அந்த அளவிற்கு உங்களுக்கு பொருளாதார மாற்றம்லாம் இருக்காது கொஞ்சம் நிதானத்தோடு போகிற மாதிரி இருக்கும் போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் ஆனால் அதில் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும் லாபம் அதிகரிக்கக்கூடிய தருணமாக சனி பகவான் கொடுக்குறாருங்க அப்படி மெதுவாக செல்லக்கூடிய தருணங்களாக இருக்கும்போது நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சி எப்படி ஏ மேம்படுத்திக்கலாங்கிற எண்ணங்கள் ஏற்படும் உங்களை இன்னும் எப்படி மேலோங்கி வளர்க்கலாம் இன்னும் நம்ம என்ன செய்யலாம் ஏது செய்யலாங்கிற எண்ணங்கள் அதிகமாக தரக்கூடிய தருணமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு உதவும் இந்த கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குது அதற்கு பிரபஞ்சமும் உங்களுக்கு ஒத்துழைக்கக்கூடிய தருணமாக இருக்குது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரியும் பிரபஞ்சம் உங்களுக்கு உணர்த்தும் சில புரிதல் தெரியாமல் விடை தெரியாமல் இருந்த விஷயங்கள் கூட திடீர்னு தோணும் இப்படி செய்தால் இது சரியாகும் இதை பண்ணால் சரியாகுங்கிற மாதிரி எண்ணங்கள் வரும் பொழுதெல்லாம் பிரபஞ்சமும் உங்களுக்கு நல்வழிப்படுத்தக்கூடிய தருணத்தை அற்புதமாக அள்ளி கொடுக்குதுங்க ராகு பார்க்கும் பொழுது ராகு இப்போ உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத சில திருப்பு முனைகளை தருது நிறைய விஷயங்களை நீங்கள் எதிர்பார்த்துருக்கே மாட்டீங்க சஸ்பென்ஸாக இருக்கா மாதிரி இருக்கும் அது கனவாக இருந்த மாதிரி இருந்திருக்கும் அதையெல்லாம் இப்போ கிடைக்கக்கூடிய தருணமாக எதிர்பாராத விஷயங்கள் நடைபெறக்கூடிய தருணமாக இந்த தருணம் இருக்குது சில நேரம் அதுவே கூட உங்களுக்கு எந்த பக்கமும் எனக்கு வழி இல்லைங்க எதுவுமே நடக்காது போல தோணுதுங்க அப்படின்னு நீங்கள் நினைச்சாலும் அடுத்த கொஞ்ச நேரத்திலே உங்களுக்கு வேறு வழி கிடைக்கும் வேறு மாற்றங்கள் ஏற்படும் வேறு வத வகையான நல்ல வழிமுறைகள் சரியான அமைப்பு ஏற்பட்டுடுங்க இதுதான் ராகு உங்களுக்கு கொடுக்குறாரு அதான் அந்த காலத்திலே சொல்லுவாங்க தெரியுங்களா ஒரு கதவு மூடனா ஒரு கதவு திறக்கன்றா போல் ஒரு சிலது உங்களுக்கு கிடைக்கல நீங்கள் வருத்தப்பட்டாலும் இன்னும் மற்ற சிலது இதை காட்டிலும் சிறப்பாக கிடைக்கக்கூடிய தருணத்தை ராகு பகவான் கொடுப்பது சிறப்பான ஒன்றுங்க இதுதான் சிம்ம ராசிக்கு சைக்காலஜி பார்த்தா கூட உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் ஈடேறக்கூடிய தருணமாக இருக்கும் எதுக்குமே கலங்க போகிறது இல்லை ஏன்னா சிம்மம் எதுக்கும் கலங்காது தைரியமாக இருந்தாலும் சில நேரங்களில் எதுவும் கிடைக்கலையேன்னு வருத்தப்படும் இல்லைங்களா அதுக்கு கூட அவங்களுக்கே ஆறுதல் சொல்லக்கூடிய தருணமாக கேது பகவான் கொடுக்குறார் எது செஞ்சாலும் வெற்றி தான் கொஞ்சம் பொறுமையாக இரு நடக்கலையேன்னு வருத்தப்படாதங்கிறத உங்கள் மனசுக்கு உங்கள் மனசு இதமாக சொல்லி கொடுக்க கொடுக்கக்கூடிய தருணமாக கேது இருப்பார் பழைய கவலைகள் பழசெல்லாம் நினைப்பீங்க பழைய வருத்தங்கள் எல்லாத்தையும் போக்கக்கூடிய அமைப்பையும் கேது கொடுப்பது உற்சாகத்தை ஏற்படுத்துங்க ஏன்னா புதுசு நமக்கு நிறைய நன்மைகள் மனசுக்கு போகும் ஏன்னா பழைய வழிகளை சுமந்துக்கிட்டு பழைய கஷ்டங்களே நினச்சிக்கிட்டு உங்களை கரெக்டாக வழிநடத்தி செல்லக்கூடிய அமைப்பை கேது பகவான் கொடுப்பது ஒரு சிறப்பான மாற்றங்க சில விஷயங்களை நீங்கள் இயற்கையாக எடுத்து செல்லக்கூடிய அமைப்பையும் கேது பகவான் கொடுக்குறாரு பகை இருக்காது எப்பயுமே உங்களை பகையாக பார்த்துக்கிட்டு இருந்தவங்க கூட இப்போ உங்களை விட்டு விலகக்கூடிய அமைப்பு ஏற்படும் சிம்ம ராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா இது ஒரு சாதாரண நேரமே கிடையாது உங்களுக்கு உரிய நேரம் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது நிறைய திறப்பங்கள் உங்கள் வாழ்க்கையை வந்து சென்றடைய கூடிய தருணமாக இருக்குது பிரபஞ்சம் உங்களுக்கு சின்ன சின்ன சோதனை கொடுத்தாலும் அது ஒரு சோதனைலாம் கிடையாதுங்க வெற்றிக்கான வழிவகை தான் எல்லா விதத்திலும் வழி ஏற்படக்கூடிய அமைப்பை இது கொடுக்குது நீங்கள் இதில் உறுதியாக இருக்கணும் அவ்வளோதான் நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் உறுதியாக இருந்தால் மட்டும் போதும் தாங்க அடுத்த கட்டம் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக அமையும் இன்னும் அடுத்த முறை நான் இந்த பதிவை சிம்மராசிக்கு மற்ற பதிவுகள் மூலமாக சொல்லும் பொழுது எவ்வளவு பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கே இன்னும் புரியுங்க நல்ல நல்ல மாற்றங்கள் இனி வந்துடும் அதே போல் அடுத்த காலகட்டங்களில் நீங்கள் எதிர்பார்த்த அத்தனையும் நன்மையாக மாறக்கூடிய அமைப்பு சிம்ம ராசிக்காரர்களுக்கு இருக்குது அதனால் தைரியத்தோடு செயல்பட்டால் மட்டும் போதுங்க உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்கள் வாழ்க்கையை சுபட்சமாக வெளிச்சத்திற்குரிய காலமாக கடந்த காலங்களில் இருந்து வந்த இருட்டுகள் எல்லாம் அகண்டுட்டு புதிய வாழ்வாதாரத்தை தேடி பயணம் பண்ணக்கூடிய அமைப்பை உங்களுக்கு கிரகமானது கொடுத்துக்கிட்டு இருக்குங்க